வணக்கம். நம்மளுடைய Nakkeeran T N P S C YouTube சேனலில் வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு ஜிகேக்கு சிலபஸ் வைஸில் டெஸ்ட் பேட்ச் நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. அதாவது அக்டோபர் பதினொன்றாம் தேதியிலேருந்து இந்த டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் டெஸ்ட் இருக்கும். வாரம் ஒரு டெஸ்ட் இருக்குங்க. இந்த சனிக்கிழமை சனிக்கிழமை இந்த டெஸ்ட் பேட்ச் இருக்கும். மொத்தம் முப்பது டெஸ்ட் இருக்கும். முப்பது வாரங்கள் நடக்கும் இந்த டெஸ்ட் பேட்ச். ஓகேங்களா? ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே நீங்கள் என்ன படிக்கணும் அப்படிங்கிற டாபிக் அது ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது, அது இல்லாமல் அவுட் ஆஃப் சோர்ஸ்க்கான லிங்க்கு கொடுப்போம். ஸ்கூல் புக்கை தாண்டி அது சம்மந்தமான அவுட் ஆஃப் சோர்ஸ் என்ன இருக்கோ அதுக்கான லிங்க்கும் இந்த ஷெடியூல்லேயே கொடுத்துருக்கோம். இந்த டெஸ்ட் ஷெடியூல் டிஸ்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் ஒரு டெலிகிராம் குரூப் லிங்க் இருக்கும். அந்த டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் உங்களுக்கு இப்போ கடைசியாக நடந்த குரூப் டூ எக்ஸாமில் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் கொஸ்டின் எங்கேருந்து ஸ்கூல் புக்கில் எடுத்திருக்காங்க, அவுட் ஆஃப் சோர்ஸ் எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிற ப்ரூஃபோட உங்களுக்கு பிடிஎஃபாக ஷேர் பண்ணியிருக்கோம். இப்போ ஹிஸ்ட்ரி அப்படின்னா ஹிஸ்ட்ரி ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படிங்கிற அந்த எவிடன்ஸோட உங்களுக்கு ஆறாவது புக்கில் கேட்டிருக்காங்களா, பத்தாவது புக்கில் கேட்டிருக்காங்களா அப்படிங்கிற அந்த பேஜோட ப்ரூஃபும் இருக்கும். அது இல்லாமல் புக்கை தாண்டி கேட்ட கொஸ்டின் எங்கேருந்து எடுத்திருக்காங்க, அவுட் ஆஃப் புக் கொஸ்டின்ஸ் எல்லாம் எங்கேருந்து எடுத்திருக்காங்க, அதற்கான லிங்க்கும் உங்களுக்கு அந்த பிடிஎஃப்ல ஷேர் பண்ணியிருக்கோம். அந்த பிடிஎஃப் வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் நாங்கள் உங்களுக்கு எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கோம், பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே நீங்கள் படிக்கக்கூடிய டாப்பிக்கான ஸ்கூல் புக் பிடிஎஃப் வந்து கட் பண்ணி நம்ம உங்களுக்கு குரூப்பில் ஷேர் பண்ணிடுவோம். புக் இல்லாதவங்க நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். புக்கு இருக்குங்க நீங்கள் புக்கே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவுட் ஆஃப் சோர்ஸ்க்கு மட்டும் நாங்கள் கொடுக்கக்கூடிய இந்த ஷெடியூலில் இருக்கக்கூடிய லிங்கை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? புக்கு இல்லாதவங்க முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் புக் வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? புக்கு இல்லாதவங்க வேறு வெளியே புக்கு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து நம்மளுடைய மெட்டீரியல் நாங்கள் உங்களுக்கு குரூப்பில் ஷேர் பண்ணுறோம். ஸ்கூல் புக்கை கட் பண்ணி ஒவ்வொரு டாப்பிக்கும் அதை யூஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. டெஸ்ட் எப்படி நடக்கும் அப்படின்னா நீங்கள் மொத்தம் இந்த டெஸ்ட் பேட்சுக்கு முப்பது டெஸ்ட்டுக்கும் சேர்த்து ஃபீஸ் வந்து முந்நூறுவாங்க. GPay number, PhonePe number six three eight one six eight nine five four seven இல்லைன்னா எழுநூற்றி தொண்ணூறு நாற்பத்தெட்டு நாற்பத்தி நாலு முந்நூற்றி தொண்ணூத்தொன்பது. இதில் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் முந்நூறுரூவா பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதே நம்பருக்கே வாட்ஸ்அப் பண்ணணும். வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் வந்து ஒரு டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணுவோம். அந்த டெலிகிராம் குரூப்பில் உங்களுக்கு டெஸ்ட் நடக்கும். ஸோ இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய டெலிகிராம் குரூப் வேறு குரூப்புங்க. நீங்கள் ஃபீஸ் பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தனியாக குரூப் இருக்குது. அந்த குரூப்பில் உங்களை ஆட் பண்ணிப்போம். டெஸ்ட்டு வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை நடக்கும். நைட்டு செவன் தேர்ட்டிக்கு கொஷின் பேப்பர் வரும். கொஷின் பேப்பர் பிடிஎஃபாக வரும். ஆன்சர் கீ உங்களுக்கு எயிட் தேர்ட்டிக்கு வரும். அதுவும் பிடிஎஃபாக கொடுத்துருவோம். நீங்கள் ஓஎம்ஆர் சீட்டில் கொஷின் பேப்பரை டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஆன்சர் கீ வச்சு செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து வந்து டெலிகிராம் குரூப்பில் ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் அனுப்புவோம். அந்த லிங்க்கில் உங்களுடைய நேமு, டிஸ்ட்ரிக்கு, மார்க்கு அப்லோட் பண்ணிவிட்டு உங்களுடைய ஓஎம்ஆர் சீட்டை ஃபோட்டோ எடுத்து அதில் அட்டாச் பண்ணணும். அட்டாச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டூ டேஸில் அந்த டெஸ்ட்டுக்கான ரேங்க் லிஸ்ட் கொடுப்போம். மொத்தம் எத்தனை பேர் டெஸ்ட் அட்டன் பண்ணியிருக்கீங்களோ அத்தனை பேருக்கும் இந்த ரேங்க் லிஸ்ட் கொடுப்போம். அந்த குரூப்லேயே உங்களுக்கு பிடிஎஃபாக ஷேர் பண்ணுவோம். நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே நீங்கள் என்ன ரேங்க்கில் இருக்கீங்க அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அந்த டெஸ்ட் பேட்சை பொறுத்த வரைக்கும் தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜ்லையுமே கொஸ்டின் பேப்பர் இருக்குங்க, பைலிங்குவலில் இருக்கும். ஸோ நீங்கள் தமிழ் மீடியமாக இருந்தாலும் ஜாயின் பண்ணிக்கலாம், இங்கிலீஷ் மீடியமாக இருந்தாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டெஸ்ட்டுமே உங்களுக்கு மெட்டீரியல் கொடுப்போம், அவுட் ஆஃப் சோர்ஸ்க்கான லிங்க்கு கொடுப்போம். அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் பேப்பர் ஆன்சருக்கு எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃபாக இருக்கும். நீங்கள் எப்போ வேணாலும் டவுன்லோட் பண்ணி எப்போ வேணாலும் அட்டன் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? நீங்கள் இப்போ இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் முடிஞ்சால் கூட அடுத்து குரூப் டூ எக்ஸாம் படிக்கிறீங்க, வேறு எந்த எக்ஸாம் படிக்கிறீங்கனாலும் இந்த டெலிகிராம் குரூப்பில் இருக்கக்கூடிய ஃபைல்ஸ் அப்படியே தான் இருக்கும். நீங்கள் எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதனால் ஒன் டைம் நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் லைஃப் லாங் வந்து இந்த சோர்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இது எதுவும் டீஆக்டிவேட்லாம் பண்ண மாட்டோம். ஸோ மொத்தம் முப்பது டெஸ்ட்டுங்க. ஸோ முப்பது டெஸ்ட்டுக்கான ஃபீஸ் வந்து முந்நூறுரூவா. அதுக்கான ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இந்த நம்பருக்கு நீங்கள் பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் வந்து வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் நாங்கள் ஆட் பண்ணிப்போம். டெஸ்ட்டு எல்லாமே உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் நடக்கும். வேறு ஏதேனும் டவுட் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.